தேடும் கடவுள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தி அறிவிக்கும் பொழுது நிறைய உவமைகளை சொல்லியிருக்கின்றார். அந்த உவமைகளில் தலை சிறந்த உவமைகளாக கருதப்படுவது காணாமல் போன ஆட்டை தேடி கண்டுபிடிக்கும் நல்ல ஆயன் உவமை. காணாமல் போன ஒரே ஒரு ஆட்டிற்காக ஆயன் 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடித்து அதை தோள் மேல் போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வந்து அந்த மந்தையில் சேர்ப்பித்த பிற்பாடு பெரும் மகிழ்ச்சியோடு விருந்து வைப்பதையெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லியிருக்கிறார். அதே போல காணாமல் போன நாணயத்தை ஒரு பெண் ஒருவர் விளக்கு ஏற்றி வைத்து தேடி கண்டுபிடித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கின்றார். நல்ல முத்தை தேடி கண்டுபிடித்த ஒருவர் எல்லாவற்றையும் விற்றுவிட்டு அந்த ஒரே ஒரு முத்தை வாங்கிக் கொள்கின்றார். இப்படியெல்லாம் தேடக்கூடிய கடவுளாக இயேசு கிறிஸ்து உவமைகளில் தன்னையே வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்பேற்பட்ட உவமையை கடவுள் இயேசு கிறிஸ்து ஏன் சொன்னார் தெரியுமா? இன்றைய முதல் வாசகம் தான் அதற்கு பதில் சொல்கிறது. மனிதன் பாவம் செய்து விட்டான், ஓடிப்போய் ஒளிந்து கொண்டான். அப்படி ஒளிந்து கொண்டாலும் கூட அவனை படைத்த தந்தையாகிய கடவுள் இருக்கிறார் அல்லவா, ஒளிந்து கொண்டான். இவனை ஏன் நாம் தேட வேண்டும், இவனை ஏன் நாம் பார்க்க வேண்டும், இவனே என்னை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி போய் ஒளிந்து கொண்டானே, இவனை ஏன் நான் பார்க்க வேண்டும் என்று அவர் தனது ஈகோவால் அப்படியே விட்டுவிடவில்லை. தேடி கொண்டு வந்து, ஆதாம் ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய், உன்னை தோட்டத்தில் நான் காணவில்லையே என்று குரல் எழுப்பி தேடிக்கொண்டு வருகின்றார். தந்தையாகி இறைவன் அப்படி செய்தார் என்று கேட்டால் அவரது ஒரே மகன் இயேசு கிறிஸ்துவும் என்னதான் செய்வார்? காணாமல் போன மனிதர்களை தேடிக்கொண்டுதான் இந்த பூமிக்கே வந்தார். பாவத்தால் காணாமல் போன ஆன்மாக்களை தேடி கண்டுபிடித்து வர வேண்டும் என்பதுதான் தந்தை தன் மகன் இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லி தந்த பாடம். அந்த பாடம் தான் இன்றைய முதல் வாசகத்தில் இருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் என்றால் அது அவனது பலகீனம். அந்த பலகீனத்தால் தான் அவன் செய்கின்றான். அதற்காக அவனை அப்படியே விட்டுவிடக்கூடாது. தேடிச் சென்று அந்த பாவத்தை உணர்த்தி அவனை மீண்டும் கடவுளுக்குள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதுதான் இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இதை சொல்லித் தருபவர்கள் தந்தையாகிய இறைவனும் சுதனாகிய இயேசு கிறிஸ்துவும். தேடுவோமா?